அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம ஜாதகத்தில் குபேரனும் லட்சுமியும் எங்கே உள்ளார்கள் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்குண்டான பரிகாரங்கள் பண்ணும்போது நமக்கு செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்டிருக்கிற விஷயம். இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா, குரு நின்ற நட்சத்திரத்தை வச்சு குபேரன் இருக்கக்கூடிய இடத்தையும், சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்தை வச்சு லட்சுமி இருக்கக்கூடிய இடத்தையும் கண்டுபிடிக்கணும். அப்போ குரு உங்கள் ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் நிற்கிறார் அப்படின்னா குபேரன் இருக்கக்கூடிய இடம் திருவண்ணாமலை இடுக்கு பிள்ளையார். ஸோ அங்கே குபேரன் கிடையாதுங்க, விநாயகர் தான் இருக்கார். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் குரு நின்ற நட்சத்திரம் தான் குபேரன் இருக்கக்கூடிய அமைப்பாக எடுத்துக்கணும். அதற்குண்டான கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு குபேரன் எப்படி செல்வத்தை கொடுக்குறாரோ அத்தனை செல்வ வளங்களையும் நீங்கள் பெற முடியும். ஸோ அப்போ குபேரன் அப்படின்னு அமைப்பில் அஸ்வினியில் இருக்கும் பொழுது திருவண்ணாமலை இடுக்கு பிள்ளையார் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறது மிகுந்த செல்வ வளத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி குபேரன் இருக்கக்கூடிய இடம் என்ன, லக்ஷ்மி இருக்கக்கூடிய இடம் என்னங்கிறத நான் விடிஆர் ஆராய்ச்சி வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன் 500 ரூபாய் கட்டணத்தில். இந்த வகுப்பு 19ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நடைபெறுது. இது ஒரு ஆராய்ச்சி வகுப்பு, 3 மணி நேர வகுப்பு. விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக கலந்துக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தில் குபேரன் லக்ஷ்மியும் எந்த இடத்துல இருக்காங்க, அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணணுங்கிறத முழுமையாக அதில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். நிறையா ஜாதகத்தில் ஆராய்ச்சியும் செய்ய போகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.